Welcome back my Polur K K channel. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்றைக்கி பொ புரட்டாசி மாதம்னால நம்ம திருவண்ணாமலை பார்த்துக்குள்ள போலூரில் பெருமாமலைக்கு வந்திருக்கோம். பாதி தூரம் என்ன சேனல் பாதி தூரத்தில் வந்து வீடியோ எடுக்கலாம் கனெக்ட் பண்ணோம். சரி, நாங்கள் நடக்க ஆரம்பிக்கிறோங்க. நம்மளாம் பாருங்கள், இங்கே வேவ் மட்டும் வேற லெவலில் இல்லை காய்ஸ். பாதி தூரம் ஏட்டோம் காய்ஸ். இன்னும் பாதி தான் படிக்கட்டே தெரியல, கணக்கு பண்ணி சொல்கிறேன். ஆல்ரெடி அங்கே ஆளுங்களாங்கிறாங்க. வீடியோ எடுக்கிறதுல இது பண்ண வசந்தா நாங்கள் அப்பா சொன்னோம் இல்லையா, இவருக்கு தான் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, பார்த்துக்குங்க. நம்ம நண்பங்க மூணு பேரும் வந்துருக்கானுங்க, என் தம்பியும் என் நண்பனா. கோயிலில் எதுவும் I love you ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஏற்றி வச்சுருக்காங்களா அடி வந்துட்டோம். வெற்றி நம்மளுக்கு தான். நம்ம நண்பனுக்கு ஓரானே இது இதுன்னு நானே நம்ம முடிஞ்ச வரைக்கும் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டோம் பூச்சாரிக்கிட்ட. எடுக்கலாம்னு சொன்னாங்க. இங்கேருந்து வேவ் காமிங்க. இந்த பக்கம் ஒரு வேவ் பார்க்கலாம், ஒன்று பார்த்துட்டோம். இதுக்கு மேலே போனால் ஐயோ, இதுக்கு மேலே போனால் நெட்டு தான் ஃபுல்லாக படியே பத்தமலை ஏறத்தோட மோசமாக இருக்கும். ஆ குறுக்கு இல்லையா,
குருவிலே வரவன் நான். பாறை மலை ஏறி வருவேன் நான். அந்த மாதிரி வந்தவன்.
அது வேறு இருக்கு அங்கிள்.
வந்து அது டைம்
பாதி தூரம் தான் சொன்ன, பாதி தூரம் எதிர்க்கலாம். நாங்கள் காலையில் அஞ்சு மணி ரெடி ஆனாங்க அங்கிள். இவனுங்க என்ன பண்ணுறாங்க, தூங்கி நிற்கிறானுங்க. எப்போ நான் ஏந்துக்கல. இது மேலே போனால் யானை குகை இருக்குமா அங்கே பின்னாடி அந்த அங்கிள் சொல்கிறேன். இது மேலே நெட்டாங்க சத்தியமாக ஃபுல்லாக நெட்டுன்றாங்க. இங்கே பாருங்க, வா ஏய் வேறு லெவல் ரெடி. இங்கே
இந்த நெட்டுக்கு போடா.
சாமியாக மூச்சாங்க. இது இது மேலே போனால் ஒரு குகை இருக்காங்க, யானை குகை. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது சின்னதாக, சின்ன ஒரு மண்டபம் இருக்குது. உட்காந்துப்போம் வேற மேலே. வா வா போயிடலாம் வா, பொறுமையாக நடங்க, ஒன்றும் அவசரம் இல்லை. என்னடா உக்காந்துக்கிறேன், ஏறலாம் ஏறலாம் முடியும்டா.
மலை
அந்த கொண்டா உட்காந்துட்டோம்.
இன்னொரு மண்டபம் அது இருக்கு.
இன்னொரு மண்டபம் ஒன்று மேலே இருக்கா? ஓ அதுவா
ஆ நம்ம போனோம் பாரு கத்தி.
நிறைய முருகன் கோயில்.
நரிகுண்டு முருகோயில் கைஸ். நெட்டு கைஸ். இதுக்கு மேலே நாங்கள் இன்னும் மேலே கோயில் போயிட்டு வேவு காமிக்கிறோம்.
ஏய் பார்த்துக்கோ.
இப்போ இந்த நெட்டில் எப்படி பத்து ஏற போகிற மேலே உக்காந்து ஏற போகிறோமா தெரில.
பார்த்துக்கோ டேய் பாவி.
ஆ
ஏய் பாடுறாங்க.
ஐயோ
வா, உனக்கு வெயிட்டிங்.
நெட்டு கைஸ் சத்தியமா. ஐயோ ஐயோ ஏன் நெட்டாகிற இடத்துல ஆட்டோ கைஸ்.
என்ன இப்போ பண்ணுறேன்னா குட்டியே படிக்கிறதையே யோசிக்கிறேன்.
இந்த பக்கம்
என் வீடு அங்கே இருக்குது. கீழே பாறை பாறை மேலே தாண்டி மேலே வரும். குறுக்கு இது அப்படி வருவேன். பாறை மேலே தாண்டி தாண்டி மலை பாம்பு மலை பாம்பெல்லாம் இருக்கும்.
இறங்குறது தான் பயமாகுது.
வா. ஆ
பார்த்துங்க
போலாமா?
வேறலா அடுத்த வீடியோ மறுபடியும் பார்க்குற மேலே மேலே போகிறோம். கொஞ்சம் தூரம் நடந்து போகலாம் போகலாம் டூ மாமா. மறக்காமல் ஜாஸ்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நெட்டில் பாருங்கள், உதுது கைகள்லாம் எனக்கு.
பசங்களா
இதுவுமே
கைஸ் கீழே மட்டும் பார்க்கக்கூடாது.
அப்படியே வந்து
பாறாங்கல்லையே கூட உரசின்னு போயிடுவேன் நான். பத்துன்னு கூட போயிடுறேன் பாறாங்கல்ல. என்னடா இதே ரெண்டாயிரத்தி ஒன்பது திவி யாருன்னு தெரில, பொண்ணு பேர் நினைக்கிறாங்க. விடுங்க விடுங்க, அதெல்லாம் கண்டுக்க வேணாம். நம்ம மாம்பழம் போகிறமே, யாரும் ரொம்பக்கும் போதில் யாரும் தும்புக்கும் போதில் மாதிரி சைலண்டாக போவோம். என் நண்பன் பாருங்க எப்படி பத்துன்னு போகிறான்.
சூத்த காமிக்காத நீ.
டேய் பேட் வேஸில் பேசாதடா டேய், காப்பி ரைட் போட்டுருவானுங்க அப்புறம். வாய் விட்டு மாட்ட வேணான்னு என் நண்பனால் சுத்தமாக முடியல. பாருங்க சத்தியமாக என் கீழே மழை பார்த்தா எனக்கு இந்த பக்கம்லாம் பார்த்தா செம பயமாக இருக்குது எனக்கு. வே வேவில் வேறு இம்மா இம்மா ஆயிட்டு கூட லைட் கனெக்ஷன் பண்ணிட்டாங்களா, வேற எவ்வளோடா மழை. நண்பன் பாரு ரொம்ப சோகமாயிட்டான், சுத்தமாக முடியல. பாருங்க சும்மா மலையில் ஒரு கம்பம் வச்சு ஒயர் அம்மா ஆகிட்டு கீழே இறங்கி ஒரு கனெக்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் எனக்கு இந்த பக்கம் பார்த்தா பயமாகுது. கண்ணை முடியும் போயிடலாம் வா, ஒன்றுமே முடியல காய், சத்தியமாக முடியல. பாருங்கள் இப்போ இதை தான் மந்தத்துக்கு வந்தாச்சு. இந்த பாறாங்கல்ல ஏறி உரசின்னு ஆட்டம். கல்லுக்கெல்லாம் அது வீயாதுல இடி வச்சு ஒரே வாட்டி தான் வீந்துச்சு கல் மலையிலேருந்து. ஆனால் அது எப்படி எத்தாங்க தெரில இருந்தது. யானை காமிக்கிறோம். அங்கே இருந்தால் யானை, ஆனால் யானை இல்லை.
அது பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சு, ஆனால் இறந்துச்சு இப்போ.
இப்போ பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்தாலும் இப்போ எழுந்துச்சு உடம்பு சரியாமல். வாங்க குகையை காமிக்கிறேன்.
போய் யானை போக பார்க்கலாம் வாங்க.
நான் இந்த பக்கம் காம்பவுண்ட் இல்லை இறங்குறதுல எப்படி தெரியல வேறு எனக்கு பையா பயமாக இருக்குடாடி. சுகர் என் தயவுசெய்து மேலே
கைஸ், நம்மளுக்கோசரம் ஒன்றா எடுத்து
நம்மக்கோசம் கஷ்டப்பட்டு உயிர் பணி வச்சு எடுக்குமே எடுத்துங்கிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயோ ஐயோ,
யானை கொகை காமிக்கிறோம் வாங்க. பாருங்க யானை கொகை,
இது யானை
யானை கொகை பார்த்துக்கோங்க.
இந்த வழியாக வரலாம், அதுதான் யானை வரும்.
அண்ணா பாம்புல எது இருக்காதா?
ஆ
இது உள்ள பூந்து
இங்கே பாருங்க ஒரு அண்ணா சாமியார் மாதிரி
இதான் நான் உள்ளே போன காமிக்கிறேன். நான்
யானை கொகையா அது? பரவாயில்ல நல்லா இது. இந்த இதையும் ஏற்றிக்கிறாங்க. பரவாயில்ல நல்லா இதுடா. என்ன இது விடு உள்ள ஓட்டை
அதுள்ளதான் யானை வருமா?
ஓட்டி அதை தான் யானை வருது.
யானை வாயுமா?
யானை உள்ளேருந்து வரும். அது உள்ளக்குது, இறங்குது உள்ள
ஆ
பெருசாகுதா?
செத்துச்சு. அப்போ குட்டியாக இருக்கும்போது அதில் உட்காந்துது.
இறந்து போச்சு.
அதே யானை உட்காந்து வந்துச்சு. அது பெருசாகிடுச்சு.
நான் ஆனால் ப செம்மையாக நாங்கள் இடம் நம்பவே முடியல. நல்லா நான் இப்போ தான் வரேன். சின்ன வயசில் வந்தது ஊற்று வர மாட்டேங்குது இதுலேருந்து. அண்ணா இதெல்லாம் எப்படி கட்டப்பட்டுதா? அதெல்லாம்
ஆ தானே உருவானது பாரு.
தானாக உருவானது பாரியா. பரவாயில்லண்ணா, போலூர் போலூர்னு ஒரு அடையாளமாக மலையாக வந்துச்சு.
சரி போகலாமா? இறங்க. ஐம்பத்தாறு. இதுதான் குளமாங்க. இதில் குச்சிங்கன்னா வச்சுக்கிங்க திருவண்ணாமலை தான். திருவண்ணாமலை குளத்துல தான் போய் ஏறுவீங்களா? சரி நான் போகிறேன். உள்ள போயிட்டாரு. சுற்றின்னு வராரா? இது ஒரு சாமி. இந்த சாமி பேர் என்னடா சாமி இது? ஆஞ்சநேயன் போல இது. ஆஞ்சநேயன் எதை வராரு, இந்த வராரு பாருங்க உள்ள. நண்பா போறியாண்ணா? கோஷி நீ இப்படியே உட்காரு, நீ இதெல்லாம் நடக்காத. இந்த வந்துட்டாரு பாருங்க கைஸ். வந்து வீடியோ எடுக்கிறோம். இதோ வரேன்டா நண்பா, ஒரு வழியாக வந்துட்டோம் கைஸ் கோயிலுக்கு. வாங்க காமிக்கிறேன் வேவ்லாம் வேறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடவுள் தான். வந்துட்டேன் வந்துட்டேன் நண்பா,
மற்ற ஊர் கரெக்டாக கலர் தெரியும்.
வந்துட்டேன் நண்பா.
கலரு என்ன கலர் பில்டிங்னு கரெக்டாக சொன்னால் எனக்கு தெரியும்.
ஆ நம்ம வீடு கண்டுபிடிக்க முடியாது ராகோஷி. ஆனால் அந்த சிமெண்ட் வீடு வச்சு கண்டுபிடிக்கலாம். அது ஒன்று லாஸ்ட்டில் கெத்து.
இதா பெரிய ரோடு போய் பேர் அது
ஆ ஆமாண்ணா, அதோ எல்லாம் மன்னிச்சிருங்க.
அது மேலே பின்னாடி போனால் ராஜா கோட்டை.
ஆ ராஜா கோட்டை எங்கே? இதுக்கு பின்னாடி என்ன ஊர் காசு?
ம மரம் பின்னாடி
ராஜா கோட்டையா கைஸ்? அதுக்கு பின்னாடி.
மரம் இருக்குதா?
ஆமாண்ணா,
மரத்துக்கு முன்னாடி இருக்குது. அப்படியே ஒரு ஒரு பில்டிங் கட்டலாம், அந்த அளவுக்கு இடம் இருக்குது.
பரவாயில்லண்ணா. போ
கிரிக்கெட் விளையாடணும் நாங்கள் போய்.
கிரிக்கெட்டா?
கிரிக்கெட் விளையாடா.
பரவாயில்லண்ணா, விளாட்லாம். துளசி செடி என்ன கொஞ்சம் கோயில் முடிச்சிட்டோம். இறங்குறோம் கீழே. ஒரு படிக்கிட்டே இறங்கி கிளம்புறோம்.
சுற்றி காமிடா, அப்படியே சுற்றி காமி.
கைஸ் என்னால் முடியலை, ஆனாலும் பார்த்துலாம். வா வா, கை பிடிச்சிக்கோ.
இல்லை பார்த்து
சோழிலாம் முடியாது. வா ஓம் நமோ நாராயணா தான் கோவிந்தா போட்டுன்னு வா.
இதெல்லாம் கேட்டுக்கிட்டே கிடையாது.
இதோ அந்த லாஸ்ட்டில் போய் கோயிலில் கூட வாடா. நல்ல வேலை ஃபோன் எடுத்து கேமரா எடுத்து வந்ததுன்னா வாங்கி. அவர் எங்கடா போயிட்டு என்னடா அவ்வளோ அம்மாவாத்தி இறங்கிட்டாரு, ஏமாந்துருந்தா போயிட்டாருன்னா. இறங்குற பாதையை பார்த்துக்கோங்க.
ஏ குண்டா குண்டா
பாறாங்கல்ல ஓரத்துலேயே. ஏய் நான் பாரா இந்த பாரா இதுலேயே வரேன். இதுவே சருகுது எனக்கு பாருங்க, அது ஒரே தனி தான். அவர் எங்கே போயிட்டாரா? அதோ போறா போகிற அவரு கேளு கிட்டே போயிட்டு இருப்பார் போல. இது கைஸ் பாறாங்கல் பார்த்தீங்களா இல்லையா? பாருங்க, தண்ணி தான் மழை பெஞ்சி. இதில் நாங்கள் காலையிலே வரலான்னு இருந்தோம். இந்த மழையில் வந்துருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமாக சறுக்கிட்டு இருக்கோம் எங்களை. பரவாயில்ல கைஸ், இவ்வளோ பேர் மல்லியும் நல்லா பில்லக்கல்லில் வந்து கட்டிக்கிறாங்க படிக்கட்டை.
கரெக்டு.
நேற்று நைட்டு ஃபுல்லாக மழை.
நேற்று நைட்டு ஃபுல்லாக வேறு மழை கைஸ். அது இல்லாமல் இங்கே வந்து வேவை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்கள் சும்மா அசந்துருவீங்க.
பெருமாளே
இதுக்கு நான் போகிறேன் இருங்க, இதுக்கு சாங்க போகிறேன்னா வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், வேவை பார்த்துக்கோங்க மேலேருந்து.
என்ன
ஷெட்டில்
செட்டில் கிளாஸ் எது தெரியுமா?
அது இது பேர் அதான்
அந்த டகுடு
தகுடு,
தகடு போட்டுறாங்க.
செட்டு கிளாஸ்.
அதான் செட்டில் கிளாஸ்.
ஆ ஆ ஆஞ்சநேயர்.
கைஸ் வேவை பார்த்தீங்கன்னா வச்சுங்களா, சும்மா வேற லெவலில் இருப்பாங்க சுற்றி.
எங்க
இதுதான் எங்கள் ஊர் ஏரி, என்ன Polur ஏரி. இந்த இடத்துல தான் தண்ணி ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா இந்த பக்கம் தான் எல்லாம் வந்து பூஜை போடுவாங்க.
எங்க ஊரெல்லாம் ஒன்றும்
ஆடு வெட்டுலேருந்து கடா வெட்டுற வரைக்கும் எல்லாம் ஒன்று தான்.
குளம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
நீங்களும் இந்த மாதிரி வந்து பாருங்க. ஆனால் நைட் டைம் தான் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வேற லெவலு. பரவாயில்ல, இருந்தாலும் எங்களுக்கு ஒரு பயம்தான் வந்தது. சின்ன வயசுல வந்தது இப்போ இப்போ வந்தது ரொம்ப பயம்தானே எனக்கு. மறக்காம நான் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய வாட்டி சொல்லியிருந்தாங்க, நீ தான் பண்ண மாட்டேன். நாற்பத்தஞ்சுக்கு மேலே ஏறவும் மாட்டேது சப்ஸ்கிரைப் நம்மளுது. சமையல் வீடியோ போடுறோம், ஆனால் இப்போ போட முடியல கொஞ்ச நாளாக. சமையல் வீடியோவில் வீட்டில் சில காரணம் பிரச்சனை, பர்சனல் இன்ஃபர்மேஷன் போட முடியல. பார்த்துக்கோங்க, இதுதான் அங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின், ட்ரெயின் தானே அது?
கைஸ் ரயில் போகுது.
ஆமாம் ட்ரெயின். இங்கேருந்து எவ்வளோ வீடு அப்படியே கலர் கலர் இது வரல இருக்குது. ஆனால் நண்பா செம்மையாக இருக்குது.
அது இல்ல, நம்ம நம்ம அந்த சைடுல போய் பார்த்தோம்ல.
ஆமாம் சும்மா பார்த்துருந்தாங்க கைஸ், வந்துட்டோம். எடுத்துருந்தாங்க, இன்னும் பார்த்துருந்தாங்க கைஸ். அங்கே பாருங்க கோயில் அபிஷேகம் கீழே. ஏய் நம்மளாம் முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகத்தை போய் பார்ப்போம்டா. ஆனால் வேற லெவல் கைஸ், சத்தியமாக வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். என்ன நண்பா பாருங்க, இது வரைக்கும் தான் படிக்கட்டு, இதுக்கு மேலே போனே நெட்டு தான். காலு பூச்சி ஏறுற மாதிரி ஏறணும் கைஸ். ஒரு வழியாக மலை பெருமாள் மலை ஏறி முடிச்சாச்சு. இந்த பக்கம் பாருங்க, இது மாதிரி வந்து ஏறி முடிச்சிருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான், இதே எங்களுக்கு கஷ்டம் தான், ஆனால் பரவாயில்ல. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே நிறைய அபிஷேகம்லாம் நடக்குது, பிரசாதம் போடாங்க போல. Okay bye, tata from Polur K K channel group.